சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், தேவ பயத்தை குறித்து நம்ம பார்க்குறோம் இல்லையா? இன்னைக்கு சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்பதா தொண்ணூற்றி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அப்போ யார் வந்து நிழலில் தங்குவாங்க, யார் மறைவுக்கு வருவாங்க அப்படின்னா, நான் வந்து காக்கப்படணும், நான் வந்து பாதுகாக்கப்படணும், நான் வந்து தண்டிக்கப்பட்டுறக்கூடாது, இல்லை நான் நான் வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் என்ன செய்வாங்கன்னா மறைவை தேடி ஓடி வருவாங்க. இல்லைன்னா துணிந்து போவாங்க இல்லையா? நீதிமொழிகள் இருபத்தி ஏழு பனிரெண்டுல விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகளும் நெடுக போய் தண்டிக்க தண்டிக்கப்படுகிறார்கள். அப்போ விவேகம் உள்ளவன், ஞானம் உள்ளவன் என்ன செய்வான்? தன்னை மறைத்து கொள்ளுவான். அப்போ தன்னை மறைக்கிறது எதற்காக அப்படின்னா, நான் கர்த்தர் எனக்கு குறித்த காரியங்களை நிறைவேற்றணும், நான் என்னுடைய நாட்கள் வருவதற்கு முன்பாக நான் வந்து தண்டிக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் என்ன செய்வாங்க, மறைவுக்கு வருவாங்க. அப்போ எந்த மறைவுக்கு போகணும்? நிறைய உலகத்துல மறைவு இருக்கு. மனுஷங்க கிட்ட போகலாம், அதிகாரம் மிக்கவங்க கிட்ட போகலாம், இல்லை நம்ம சுய பலத்தை சார்ந்திருக்கலாம். எத்தனையோ மறைவுகள் இருக்கு ஒரு காரியத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு. ஆனா இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்னன்னா, உன்னதமானவரின் மறைவில். அப்போ கர்த்தர்கிட்ட போறது. எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் எங்க அப்பா கிட்ட சொல்லலாம், என் கணவர்கிட்ட சொல்லலாம், எனக்கு சகோதரன் இருக்காங்க அவங்க கிட்ட சொல்லலாம், இல்லை சர்ச்சு சர்ச்சில் இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க இப்படின்னு எத்தனையோ பேர் இருந்தாலும், நான் முதல் முதல்ல எனக்கு ஒன்று அப்படின்னா நான் யார்கிட்ட போய் நிற்கணும் அப்படின்னா, உன்னதமானவர்கிட்ட, என்னை உருவாக்கின என்னை பெற்றெடுத்த என் தேவனாகிய கர்த்தர்கிட்ட நான் போய் நிற்கணும். அப்படி நிற்கிறோம் அப்படின்னாலே நம்மளுக்குள்ள தேவ பயம் இருக்குன்னு அர்த்தம். அதில் பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்துல, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாய் இருக்கிறவர். அப்போ கர்த்தர் என்னை காக்கணும் அப்படின்னா எனக்கு என்ன செஞ்சிருக்கணும், என் தேவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம எல்லாருக்கும் கடவுள் இருக்கிறாருன்னு நாம மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவை ஆழமாக அறியாதவர்களுக்கும் தெரியும். எல்லாருமே உலகத்துல ஒரு கடவுளை என்ன செய்யறாங்க, வழிபடுறாங்க. அப்ப எல்லாருக்குள்ளேயும் கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு நல்லா தெரியும். ஆனா இதுல நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டியை தேவன் எங்க ஏற்படுத்தியிருக்கிறாருன்னா, அவர் நம்மளோடு பேசுகிற தேவன். அவர் நம்மளை கண்ணால நாம அவரை பார்க்கல, ஆனா அவரால் நம்ம நம்மளால அவரை ஃபீல் பண்ண முடியும். அவர் என் பக்கத்துல தான் இருக்கிறாரு, அவர் எனக்குள்ளதான் இருக்கிறாரு அப்படின்னு. அப்போ கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வல பக்கத்தில் உனக்கு நிழலாய் இருக்கிறவர். வலது பக்கத்துல இருந்து அவர் நிழல் தான் என்ன செய்யுது, என்னை மறைக்குது. நம்ம சின்ன பிள்ளையில நம்ம வந்து சின்னவங்களாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிலா இருக்குன்னா நம்ம அப்பாவோ அம்மாவோ என்ன செய்வாங்க, இந்தா வா என் நிழல்ல வந்து நின்னுக்கோ, வெயில்ல அடிக்குது என் நிழல்ல நில்லு அப்படிம்பாங்கல்ல.
நம்மளுக்கு வருகிற அந்த வெயிலை என்ன செய்வாங்க, அவங்க நிழலினால காத்து வழி நடத்துவாங்க. இப்போ நாம வந்து போங்க உங்க நிழல்லவையா வந்து நிற்பேன் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். நம்ம ட்ரஸ்ட் பண்ணுவோம், ட்ரஸ்ட் பண்ணி போய் நிற்போம். அந்த ட்ரஸ்ட்டு தான் தேவ பயத்தினால நமக்கு கிடைக்கிற ஒரு ஆசீர்வாதம். அப்போ இப்படி தன்னை வந்து ஆபத்திலிருந்து பாதுகாக்க விரும்புகிறவன் கர்த்தர்கிட்ட போனா அப்படின்னா அவர் நம் பக்கத்துல இருந்து அவர் நிழலினால நம்மளை காத்து நடத்துவார். அவர் நம்ம பக்கத்துல இருக்காருன்னா நம்மளை ஏதாவது நம்மளை அண்ட விடுவாரா? நான்காவது வசனத்துல பாத்தீங்கன்னா, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். அவர் சிறகால உன்னை மூடுறாரு. வல பக்கத்துல நிழலா இருந்து இப்ப என்ன செய்யறாரு, விக்கணும் அதிகமாகுது. அவர் சிறகுனால நம்மளை மூடுகிறாரு. சிறகுனால மூடி அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலாம். அப்போ டபுள் ப்ரொடெக்ஷன். சிறகால ஃபர்ஸ்ட் மூடுகிறார், அப்புறம் கம்ப்ளீட்டா அவர் செட்டையினால என்ன செய்யறாரு, கம்ப்ளீட்டா நம்மளை மூடி நம்மளை வந்து டபுள் டபுள் ப்ரொடெக்ஷன்ல வந்து காத்து கொள்கிறார். இப்போ வந்து நம்ம கண்ணை வந்து இமையால மூடி அந்த இமைக்கு மேலே நம்ம அப்படி கண்ணை வச்சு மூடுறோம்னு வைங்களேன், அது டபுள் ப்ரொடெக்ஷன் நம்ம கண்ணுக்கு கொடுக்கறது. அது போல கர்த்தர் நம்மளை அப்படி டபுள் ப்ரொடெக்ஷன் பண்ணுகிறார். அப்போ இந்த இந்த டபுள் ப்ரொடெக்ஷன் எதுக்காக அப்படின்னா, நமக்கு எந்த விதமான ஆபத்தும் நம்மளை வந்து தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கர்த்தர் வந்து நம்மளுக்கு வந்து இதை கிருபைகளை கொடுக்குறார். இப்போ வந்து நம்ம நம்ம பொதுவாக ஒரு தேவைன்னா நம்ம யார்கிட்ட ஓடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அவங்களுக்கு பயப்படுகிறவங்களாக இருப்போம், அதனால தான் அவங்கக்கிட்ட ஓடுவோம். இன்னொன்று, அவங்க யாருன்னு நமக்கு தெரியும், அதனால அவங்கக்கிட்ட ஓடுவோம். இப்போ நம்ம சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா கிட்ட தான் ஓடுவோம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும், அவங்க என்னதான் சத்தம் போட்டாலும் கோவப்பட்டாலும் அவங்க நம்மளுக்கு நன்மையை செய்வாங்கன்னு தெரியும். அதனால நம்ம என்ன செய்வோம், அவங்கக்கிட்ட ஓடுவோம். அது மாதிரி நம்ம வந்து எந்த தவறையும் செய்ய பயப்படுவோம். அப்பா வந்து சத்தம் போடுவார், அம்மா சத்தம் போடுவாருன்னு. இதே தான் போலீஸாக இருக்கட்டும், இல்லை ஜட்ஜாக இருக்கட்டும், இல்லை யாராக இருக்கட்டும், நம்ம வந்து ஒருத்தருக்கு கீழ்ப்படுகிறோம் அப்படின்னாலே அவருக்கு நம்ம பயப்படுகிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி பயப்படுகிறோம் அப்படின்னாலே அவங்களுடைய பவர் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு அவங்களுடைய பவர் நமக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா நமக்கு ஒரு தேவைன்னா நம்ம அவங்க கிட்ட போவோம். உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து எவ்வளோ பேர் இப்போ வந்து நமக்கு தேவ பயம் இருக்குது அப்படின்னு வைங்களேன், நம்ம கர்த்தரை ரொம்ப சார்ந்திருக்கோம். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சோர்வு, என்னால் ஜெபிக்க முடியலன்னா நான் உடனே ஒரு கலெக்டர்கிட்ட போக மாட்டேன், ஒரு டாக்டர்கிட்ட போக மாட்டேன், நான் பாஸ்டர்கிட்ட போவேன். அவர் வந்து ஒருவேளை ரொம்ப உலக படிப்பு படிக்காதவராக இருக்கலாம், ஆனால் அவர் கர்த்தர்கிட்ட நெருங்கினவராக இருப்பார். அவர்கிட்ட போய் எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள்னு ஜெபிப்பேன். ஏன்? அவர் மேலே தேவனுடைய பிரசன்னம் இருக்கு, அவர் கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிறவர், அவர் நாவுல பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை வெளிப்படுதுன்னு அவருக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக கிருபைகளை பார்த்து நான் அவர்கிட்ட போறேன் இல்லையா? அது போல நாம நம்மளுக்கு நம்ம தேவன் யார் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா காரியங்களுக்கும் அவர்கிட்ட போவோம். அப்போ அவர் என்ன செய்வார்? விக்கினகங்கள் கடந்து போகும் மட்டும் நம்மளை அவர் மறைத்து காத்துக்கொள்வார். நீங்கள் மோசேயை மலையில பார்த்தீங்கன்னா அந்த கண்மலையின் வெடிப்பில் வைத்து கர்த்தர் கடந்து போகிறார். ஏன் வெளியே வைத்தே கடந்து போகலாம், ஆனால் மோசேக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாதுன்னு அந்த கண்மலையின் வெடிப்பில் வைத்து கர்த்தர் கடந்து போகிறார். அப்பேற்பட்ட அருமையான தேவனை நம்ம தொழுது கொள்கிறோம். அந்த தேவ பயத்தோடு நம்ம அவர்கிட்ட நெருங்கும் போது அவர் தம் சிறகுகளால மூடுவார், அவர் செட்டைகளினால மறைப்பார், அவர் நிழலினால நம்மளை காப்பார். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவனுடைய நிழலில் தங்கி முழுமையாக பாதுகாக்கப்படுவான். God bless you.